வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்ன சமையல் வீடியோனா, மீன் வந்து ஒரு மசாலா மீன் செய்ய போகிறோங்க. மீன் வந்து இது என்ன மீனுன்னா முரல். இது வந்து முரல் மீனுங்க. இது உப்பு போட்டு நல்லா அலசிட்டு சுத்தம் பண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து மிளகாத்தூள் தூவி அமுக்கி வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் அது ஊறணும். இப்போ வந்து இந்த மசாலா மீன் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன். இதுக்கு என்ன தேவைன்னா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரே ஒரு பல் தேங்காய். இவ்வளோதாங்க. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். செமையாக இருக்கும் இந்த மீன் மசாலா. எப்படின்னு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீனை ஒன்று ஒன்றா எடுத்து போடுவோம். சட்டியை வந்து நீங்கள் தோசையில் வைக்கிறதுக்கு எப்போதுமே இந்த மாதிரி சட்டி வாங்காதீங்க. இப்படி குழியாக இருக்க சட்டியை வாங்கணும். ஏன்னா இதுக்கு நிறைய எண்ணெய் விட வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு மீனெல்லாம் நம்ம பொரிச்சுக்க போகிறோம். ஏன்னா நம்ம பொரித்து எடுத்துட்டு அப்புறம் மசாலா தாளித்து மீன் போட்டு மசாலா பரட்டி எடுத்தோம்னா செமையாக இருக்குங்க. அது இல்லாமல் அதுலேயே போட்டு நீங்கள் பரட்டுனீங்கன்னா உடஞ்சிரும் மீன். அதனால தான் இந்த மாதிரி சொல்கிறேன். பொரிச்சிட்டு அப்புறம் போடுவோம். செமையாக இருக்கும் அந்த முறால் மீன். முள் இருக்காது, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். எல்லாத்தையும் இப்படி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சட்டி வாங்கிக்கிட்டிங்கன்னா குழியாக அதிலே விரத்தரலாம். இந்த மாதிரி சட்டியாக இருந்தால் நிறையா அந்த பாருங்க பரகலாக எண்ணெய் விட வேண்டியதாக இருக்குது நிறையா. நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். அப்புறம் மீன் இதில் வந்து உப்பும் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா ருசியாக இருக்கும். இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்குவோம், வேகட்டும். இப்போ பொரிச்ச மீனெல்லாம் நம்ம தனியாக பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம்.
பொரிச்ச மீனை இப்படி மாற்றிக்கிங்க. மீனை எடுத்துகிட்டு அதே ஆயில் சட்டியில் கருவேப்பிலை மட்டும் போட்டு தேங்காய் விழுது சேர்த்து மசாலா பொடியெல்லாம் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து அப்படியே கிண்டிக்குங்க. ஏற்கனவே நம்ம மீனில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக அந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், நம்ம மசாலா எப்படி சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து வச்ச மீனை சேர்த்துக்கிட்டு அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து பொரிச்சிட்டோம், ரொம்ப வேக வேண்டியதில்லை. மசாலா இதில் சாந்தா மட்டும் போதும், சரியா? மசாலா அதில் சாந்தா மட்டும் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பொரிச்சாச்சு. இது நல்லா கொதித்த மசாலா, அதே போதும். இல்லை அப்படியே நம்ம மீன் தூள் இருந்துச்சு இல்லையா, அதையும் தூவிக்குவோம். இப்போ அப்படியே உங்களுக்கு பீஸும் முழுசு முழுசாக இருக்கும், மசாலாவும் அப்படியே சேர்த்து இந்த மசாலா வச்சு கூட சாதத்தில் சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி வந்து இப்போ அமர்த்திட்டு பிளேட்டுக்கு மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். சுவையான மசாலா மீன் ரெடி. பீஸெல்லாம் அப்படியே கிடக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிணைஞ்சு கூட சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். வெள்ளை சோத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து எல்லாத்துக்குமே சைடிஷாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மசாலா மீன் செஞ்சு உங்கள் வீட்டில் உங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.